பிரயாணங்களிலே நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இருந்தாலும் தாம்பத்திய அந்யோன்யம் சற்று மட்டுப்படும். அதாவது கணவன் மனைவியிடையே இருந்த அன்பு குறைந்து அவருடைய உறவில் சிறிது விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக மேசராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வரக்கூடிய வருமானங்கள் இனிமேல் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். நல்ல விஷயத்திற்காக செலவு செய்வீர்கள். கல்வியில் மேன்மை அடைவீர்கள். பாதியில் விட்ட படிப்பை தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக கடன் கேட்ட இடத்திலே கிடைக்கும். வழக்குகள் ஜெயமாகும். உங்களை இதுவரை பாடாய் படுத்திக் கொண்டிருந்த நோய் நோய் நொடிகள் எல்லாம் விலகிவிடும். இதெல்லாமே நடக்கும். நீங்கள் எந்த தெய்வத்திற்கு வேண்டுதல் பிரார்த்தனை வைத்தீர்களோ அந்த தெய்வத்துக்குண்டான பிரார்த்தனைகள் வேண்டுதல் பலித்து இனிமேல் நல்ல விஷயங்களே உங்களுக்கு நடக்கப் போகும்.